உனக்கான நல்லதொரு தீர்வை சொல்வதற்காக இந்த நல்ல நாளை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். இந்த தாயை வரவேற்க தயாராக இரு. உன் மனதில் எனக்கு ஒரு இடம் கொடுத்து விட்டாய் அல்லவா? சர்வமும் சர்வமும் ஆளப்போவது இந்த வாராகி என்று தெரிந்துவிட்ட பிறகும் உன் மனதிற்குள் ஏன் இப்படி நிலையில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய்? வெள்ளியின் வெற்றி செய்தியோடு மங்களத்தை அள்ளி தருவதற்காக உன் மனம் குழம்பிக் கொண்டிருக்கும் மனதை தெளிவாக்குவதற்காக இந்த வாராகி வந்திருக்கின்றேன். நான் தான் உன் உலகம் என்று என்னை எண்ணி கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிடப் போவதே கிடையாது. நீயோ ஒருவரின் முடிவுக்காக அங்கு காத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த முடிவு வந்தால்தான் என் வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயத்தை நான் செயல்படுத்த முடியும். அவர்தான் என் வாழ்க்கையாகவே எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன். அந்த இடத்திலிருந்து வருகின்ற செய்திதான் என் வாழ்க்கையின் திருப்பு முனையாக மாறப்போகிறது என்று நினைக்கின்ற வேளையிலே அந்த நல்ல செய்தி உன் காதில் வந்து உன் வாழ்க்கையின் அதிரடி மாற்றத்தை உருவாக்கத்தான் போகிறது. நல்லதொரு முடிவை நானே உனக்கு நேரடியாக களத்தில் இறங்கி வந்து உனக்கான மாற்றத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது உன் மனதில் எந்த சஞ்சலமும் உனக்கு வேண்டாம் என் பிள்ளையே. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்காக தயாராகிவிட்டேன். நீ என் பிள்ளை என்றால் உன் குடும்பத்தில் அத்தனை பேரும் என் குடும்பமாகத்தானே நான் எண்ணிக்கொள்கிறேன். என் செல்ல பிள்ளையாகத்தானே நான் எண்ணிக்கொள்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் உறவு யாராக இருந்தாலும் சரி, அத்தனை பேரையும் என் கருவறைக்குள் பாதுகாத்து உனக்கான தேடலில் நானும் உன்னோடு சேர்ந்து கைகோர்க்க வந்து விட்டேன். வெற்றி என்னும் சொல்லை உனதாக்கிக் கொள்வதற்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான நல்லதொரு தீர்வை நோக்கி பயணம் செய்வதற்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த பயணத்தில் இப்பொழுது நானும் வந்து விட்டால் இனி வெற்றி என்பது உனக்கு நிலையாகிவிடும். உன் இலக்கை நோக்கி சென்றடையும் போது உனக்கு முன்னாடி சென்று கொண்டு இருக்கும் சில சமயத்தில் சில நபர்களோ உன்னை தடுப்பதற்கு மாயை வலைகளையும் சூழ்ச்சி வலைகளையும் பின்னிக்கொண்டு இருப்பார்கள். அத்தனையும் தாண்டி வருவதுதானே வாழ்க்கை. அத்தனையும் எப்படி நான் தாண்டி வரப்போகிறேன் என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன செய்ய போகின்றோம் என்று மனம் குழம்பாதே. எனக்கு புரிகிறது. நான் உனக்கு இப்பொழுது ஒரு வாக்கை தருகிறேன். நீ வாழ்வின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கத்தான் போகிறாய். இனி உன் வாழ்வை கண்டு நீயே பிரமிக்கப் போகும் தருணத்தை தான் உருவாக்கப் போகிறேன். புது புது அதிசயத்தை நடத்த இந்த தாய் நான் காத்து கொண்டு இருக்கும்போது என்னுடைய அற்புதத்தை காண உனக்கு நேரம் வந்து விட்டது. இனியேனும் இந்த வாராகி தரும் மங்களத்தை தவற விடாதே. உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்படும் போதெல்லாம் நான் உன்னை ஆறுதல் படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, என் கண்ணின் மணியே, உனக்கான தீர்வையும் நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் நீ இன்னமும் மனம் குழம்பிக் கொண்டு இருக்காமல் அந்த இடத்திலிருந்து வெளியே வந்து உனக்கான தீர்வை நோக்கி பயணிப்பதற்கான பாதையை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கொள். இங்கு யோசிப்பதற்கு நேரமே இல்லை. உன் வாழ்க்கையை நீ வீணடிக்காமல் எழும்பி வெளியே வா. உன் புத்திசாலித்தனத்தால் உன்னை மட்டும் நான் உயர்த்தப் போவது கிடையாது. உன் குடும்பத்தையும் உயர்ந்த நிலைக்குத்தான் நான் அழைத்துச் செல்வதற்கு உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறேன். என்றுமே மனம் குழம்பி தவிக்காதே. நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலை திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது ஏன் சில சமயத்தில் நம்பிக்கையை இழந்து விடுகின்ற மாதிரி பேசிக்கொண்டே இருக்கின்றாய்? மற்றவர்கள்தான் உன் மீது நம்பிக்கையை இழக்கிற மாதிரி பேச வைத்து விட்டால் உன் வெற்றியை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று சூழ்ச்சி வலையை பின்னிக்கொண்டு இருக்கும்போது அதற்கு ஏற்றால் போல் நீயும் அவர்கள் வழியிலே சென்று விடாதே. மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள், ஏது பேசுகிறார்கள் என்பதில் தெளிவாகவே இரு. என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் இது நமக்கானது தானா, நாம் செல்கின்ற பாதையில் இது நமக்கு உறுதுணையாக இருக்குமா என்பதில் தெளிவாக்கிக்கொள். அவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கை உயர்த்துவதற்கும் கீழே தள்ளிவிடுவதற்கும் அங்கு உறுதுணையாகத்தான் இருக்கும். ஆனால் அத்தனையும் தாண்டி உன் மனதிற்குள் நீ என்ன நினைக்கின்றாய், அதுதான் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதை நீ உணர்ந்து கொள். எதிர்மறையான எண்ணத்தை அவர்கள் உன்னில் புகுத்த அங்கு திட்டமிட்டு விட்டால் அவர்கள் அப்படித்தான் என்று நினைத்துவிட்டு நீ நகர்ந்து கொண்டே இரு. உன்னை நான் அடுத்ததொரு நிலைக்கு மாற்றிச் செல்வதற்கு அழைத்துச் செல்வது யாரென்று நினைத்து விட்டாய்? இந்த வாராகி சர்வசாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. நீ நினைக்கிறாய் நம்மை சுற்றி பலர் உயர்ந்து கொண்டே இருக்கின்றார்களே, நாம் தான் இத்துணை உழைத்தும் நம்மளுடைய உழைப்பு அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றது என்று. என் கண்ணின் மணியே, அது ஏற்புடையது அல்ல. உன்னுடைய களம் வேறு, அவர்களுடைய களம் வேறு. உன்னை வேறு யாருடனும் ஒப்பிட்டு உன்னையே நீ தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதில் இந்த தாய் நான் உனக்கான விஷயத்தில் தெளிவாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் ஏன் சற்றும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? நமக்கானது நடக்குமா நடக்காதா என்று. நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உனக்கு குறைகள் எதுவுமே ஏற்பட நான் விடப் போவதே கிடையாது. உன் வாழ்க்கையை வண்ணமயமாக்க மாற்றுவதற்குத்தானே நான் வந்து கொண்டு இருக்கின்றேன்.
எனது இந்த வாக்கு அருள்வாக்கல்ல, உன் வாராகியின் சத்தியத்தின் உண்மை என்றே உணர்ந்து கொள். நீ அழுகின்றாய் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் அப்படியே விட்டுவிட்டு போவதே கிடையாது. உன் ஆறுதலுக்காக மட்டுமல்ல, நான் சொல்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிஜமாக்க இந்த வாராகி வந்து இருக்கும் போது நான் உன் மீது கொண்ட அக்கறையை இப்பொழுது புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. என் மீது கொண்டுள்ள பக்தியால் என்னை நீ எவ்வளவு சந்தோஷப்படுத்தியிருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சந்தோஷத்தை உன்முகத்தில் காண வைப்பதற்காக இப்பொழுது நான் வந்து இருக்கும்போது கலங்காது இரு. உனக்கு நான் கெடுதல் செய்ய போவதே கிடையாது. உன் பாவங்கள் உன்னை துன்புறுத்தி கொண்டே இருக்கின்றது. நான் எடுத்துக்கொண்ட காரியத்தில் என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றதோ என்று மனமருந்தாதே. நீ யாரிடமிருந்து எந்த முடிவினை நோக்கி காத்திருக்கின்றாயோ அத்தனை முடிவுக்கும் நல்லதொரு தீர்வை தந்து உனக்கான வெற்றி பாதையை தீர்மானிப்பது இந்த தாயாக இருக்கும்போது உன் மனம் வருத்தமடையாதே. உன் வாழ்க்கையின் பலனை அணிவதற்கான நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக உன் பாவத்தின் பலனை நான் குறைத்துவிட்டு, உன் கருமத்தின் பலனை குறைத்துவிட்டு, உன் விதியின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். யார் என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் நீ விட்டுவிட்டு உனக்கான வாழ்க்கை எதுவோ, உனக்கான முடிவு எதுவோ அதை நோக்கி மட்டும் நீ பயணம் செய்து கொண்டே இரு. உன் பலனை அனுபவிக்க வேண்டிய காலகட்டத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக அழுது கொண்டு இருக்கின்றாய்? நீ அழும்போது முதலில் என்னுடைய கரம்தான் உன் கன்னத்தில் உன் கண்ணீரை துடைப்பதற்கு வந்து கொண்டு இருக்கின்றது என்பதையும் மறுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அவமானத்தை நினைத்து நினைத்து வருந்தி கொண்டு உன் வெற்றியை இழந்து விடாதே. நடப்பது எதுவாக மட்டும் இருந்துவிட்டு போகட்டும். உனக்கான வாழ்க்கையை நீதானே இங்கு வாழ்வதற்கான நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகு எதற்காக கண்ணை சற்றும் யோசிக்காமல் உன் நிலையை என்னவென்று புரிந்து கொண்டு உன் அடுத்த கட்ட நகர்விக்கான உன் வாழ்க்கையை நீயே தயார்படுத்திக்கொள். நீ எடுக்கின்ற முடிவினிலே உன் வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. தைரியமாக துணிந்து போராடு. உன் முடிவின் போராட்டத்தில் வெற்றியை நான் தருவதாக இருக்கும்போது வாழ்க்கை உனதாகத்தான் மாறப்போகிறது. நம்பிக்கையோடு நீ செயல்படுகின்ற அத்துணை காரியத்திலும் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் வாழ்க்கை இதுதான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. யார் என்ன சொன்னாலும் உனக்கான முடிவை தருவது இந்த வாராகி நல்ல முடிவைத்தான் தருவாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. வெற்றிக்காக காத்திருக்கும் உனக்கு உன் வாழ்க்கையை நான் உனதாக்க வந்திருக்கும் போது நீ யாரை நினைத்தும் எதை நினைத்தும் வருத்தப்படவே வேண்டாம். நீ நினைக்கின்ற காலத்தில் நினைக்கின்ற நேரத்தில் கூப்பிட்ட குரலுக்கு இந்த தாயானவளை ஓடோடி வந்து உன் மனதில் இருக்கின்ற செயல் அத்துணையும் நான் உன் வசமாக்க வந்து இருக்கும்போது நீ எதற்கும் மனமருந்த வேண்டாம். யாருடைய முடிவை எதிர்பார்த்து யாருடைய வருகையை எதிர்பார்த்து என் பிள்ளைகள் அங்கு காத்து கொண்டு இருந்தார்களோ அத்துணை முடிவிலும் நல்லதொரு தீர்வை நோக்கித்தான் நீ பயணம் செய்கின்றாய். அதில் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் வெற்றி பாதையில் நான் உன்னோடு உனக்காக பயணித்து கொண்டு இருக்கும்போது யாருமே இல்லையே என்று நிலை வந்து விடாதே. நான் உனக்காகத்தான் வந்திருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு நிலையிலும் உனக்காக பாடுபட்டு கொண்டு இருக்கும்போது உன் சந்தோஷம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. விட்டு விட்டேனே என்று நினைத்து கொண்டு இருக்கும் பாதையிலே உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது நானாக இருக்கும்போது எதற்குமே மனமருந்த வேண்டாம். என் பிள்ளையே, யார் உன்னை புறக்கணித்தாலும் இந்த வாராகி தாய் உன்னை விட்டு போவதே கிடையாது. உன்னை தன் அன்பால் அரவணைத்து கொள்ளவே வந்துவிட்டேன். உன் முடிவை என்னுடைய கையிலிருந்து பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.